ரொம்ப கவனமாக தானே வச்சிருந்தேன். என் பிள்ளைக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தனே, இப்படி மொத்தமாக விட்டுட்டனே. இந்த பணம் இல்லைன்னா என் பிள்ளைய பணமாக தானே நான் ஆஸ்பத்திரியில் பார்க்க முடியும். என் பிள்ளை இல்லாத இந்த உலகத்தில் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலையே. அம்மா அம்மா, என் பிள்ளைய காப்பாத்துங்கம்மா.
அம்மா, உங்கள் பேர் தான் புனிதாவா?
ஆமாம், நீங்கள்?
நான் தான் ஃபாதர் ஸ்டனிஸ்லாஸ் பேசுகிறேன்.
ஃபாதர் சொல்லுங்க ஃபாதர்.
எங்கம்மா இருக்கீங்க?
சர்ச்சில் தான் ஃபாதர்.
என்னுடைய ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் வர முடியுமா?
ஆ வரேங்க ஃபாதர்.
இது உங்கள் பையன் பாருங்க.
ஆமாம் ஃபாதர், என் பையன் உயிரை காப்பாத்திட்டீங்க ஃபாதர். இந்த பணம் மட்டும் இல்லைன்னா என் பையனோட சேர்ந்து நானும் ஏதாவது பண்ணிக்கிட்டு போயிருப்பேன். ரொம்ப நன்றிங்க ஃபாதர்.
உங்கள் நன்றியை இந்த பையனுக்கு சொல்லுங்கம்மா. இந்த பையன்தான் இந்த பையன் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தான்.
நீ நல்லா இருக்கணும் தம்பி. இந்த சின்ன வயசுல உன்னை ரொம்ப நல்லா வளர்த்து இருக்காங்க.
சகாயம், வெரி குட். உனக்கு யாருப்பா எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க?
போன வாரம் மறைக்கல்வி கிளாஸ்ல டீச்சர் அடுத்தவங்க பணத்துக்கோ பொருளுக்கோ எப்போதும் ஆசைப்படக்கூடாது, கடவுளுங்க பார்த்துக்கிட்டே இருக்கான்னு சொன்னாங்க.
அடுத்தவங்க பணத்துக்கோ பொருளுக்கோ எப்போதும் ஆசைப்படக்கூடாது. கடவுள் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம இயேசு ஆண்டவரே சின்ன விஷயத்துல நம்பிக்கைக்குரியவர்களா இருக்கிறவங்க பெரிய விஷயத்துலயே நம்பிக்கைக்குரியவர்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. நாம் ஏதாவது தொலைச்சிட்டா எவ்வளவு கஷ்டமாகவும் அழுகையாகவும் இருக்கும். அப்போ மற்றவங்களுக்கும் அப்படிதானே. அதனால் ஏதாவது கீழே கிடந்துச்சுன்னா டீச்சர்ஸ் டேயோ சிஸ்டர்ஸ் டேயோ ஃபாதர்ஸ் டேயோ போய் கொடுக்கணும், சரியா?
சரிங்க டீச்சர்.
வெரி குட் சகாயம், நீ நல்லா வருவப்பா.
என்ன ஜானியம்மா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேக்கா. நீங்க?
நல்லா இருக்கேன் ஜானியம்மா. எங்க ஜானிய கோயில்ல பார்க்க முடியறதே இல்ல.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான்க்கா லீவு, அதான் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டுட்டேன். அப்புறம் அவனுக்கு சண்டேஸ்ல ஸ்கேட்டிங் கிளாஸ் இருக்கா, அதான்க்கா. கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு வந்தா போதும்க்கா.
திறமைகள்லாம் முக்கியம்தான்ப்பா, ஆனா அதை விட கடவுள் பயமும் ஒழுக்கமும் ரொம்ப முக்கியம். ஜானியம்மா, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
அக்கா, என் பிள்ளைய நான் நல்லா வளர்த்துருக்கிறேன், நீங்க போங்கக்கா. ஜானி, நேரம் ஆச்சு, கிளாஸ்க்கு கிளம்பு.
ஏய், அதை எடுக்காத எடுக்காத, அது யாரோடதோ. ஏய், எடுத்து என்ஜாய் பண்ணு கண்ணா, நமக்கு தான். எதுக்கு யோசிக்கிற, எடுத்துரு, நமக்கு தான். ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கலாம்.
ஜானி, ஏன்டா மறைக்கல்வி கிளாஸ்க்கே வர மாட்டேங்கிற? ஒரு நாள் வந்து பாருடா.
ஏய், வேலைய பாருடா. நீ முதல்ல நான் போற இடத்துக்கு வந்து பாரு, எவ்வளோ ஜாலியா இருக்கும்னு அப்ப தெரியும்.
வேணாண்டா, மறைக்கல்விக்கு வந்து பாருடா. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கேம்ஸ்னு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி தராங்க. ஏ வந்து பாருடா.
ஹ, இதெல்லாம் சரியான அறுவை. முதல்ல நம்ம வேலையை பார்ப்போம். வணக்கம், வரலாமா?
ம், உள்ள வாங்க.
சார், இந்த நிலத்தோட பட்டாவை என் பேருக்கு மாற்றணும்.
டாக்குமெண்ட் கொடுங்க.
இந்தாங்க சார்.
தமிழ், இங்கே வாங்க. இந்த டாக்குமெண்ட் சரியா இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க.
சார் செக் பண்ணிட்டு சொல்கிறேன் சார். சார் இது கூட்டுப்பட்டால இருக்குது சார்.
இது கூட்டுப்பட்டால இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு தனிநபருக்கு மாற்ற முடியாது சார்.
சார், இதை முடிச்சு கொடுங்க. உங்களை எப்படி கவனிக்குமோ அப்படி கவனிக்கிறேன்.
சார் கொஞ்சம் எந்திரிங்க. நீங்க என்ன செய்றீங்க? நீங்க என்ன செய்றீங்களோ அதான் உங்களுக்கு நடக்கும். டாக்குமெண்ட்டை சரி பண்ணிட்டு வாங்க சார். கடவுளுக்கு பயப்படுங்க. கடவுள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஏய் ஹலோ, நீ ஜானி தானே? இன்னும் திருந்தலையா?
சார் நீங்க டேய், நீ சகாயமா?
இப்ப கூட காசை கொடுத்து எதையும் சாதிக்கலாம்னு நினைக்கிறியே, இன்னும் நீ மாறலையா? ஆ, அன்னைக்கே மறை கல்விக்கு வாடான்னு சொன்னேன். அங்கதான் நல்ல காரியங்களை கத்துக்க முடியும். நீ வந்தியா? இன்னமும் அந்த தீய வழியில தான் போய்கிட்டு இருக்க. இப்பனாச்சும் கடவுளுக்கு பயப்பட ஆரம்பி. கடவுளோட பயம்தான் ஞானத்தோட தொடக்கம். அதை தான் அன்னைக்கு மறைக்கல்வியில சொல்லி கொடுத்தாங்க. மறைக்கல்வியின் எதிர்நோக்கு இளம் தலைமுறையினரை புனித வாழ்வுக்கு அழைத்து செல்வதுதான். அண்மையில் புனித பட்டம் பெற்ற கார்லோ அக்யூட்டிஸ் போல பல இளம் புனிதர்களை உருவாக்கும் தளம்தான் மறைக்கல்வி.